ட்ரெண்டிங் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க raju பேசுறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புரட்சி தலைவர் முப்பது விழா நம்ம வந்து Chennai Tamil trending சேனல் சார்பாக எடுத்தோம். அது நிறைய ஆதரவு, நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க. உண்மையிலேயே நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு வந்து இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கன்னும் போது எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம தலைவர் விழான்னும் போது சாதாரண விழாவா? அவருக்காக எங்கேருந்தெல்லாம், எந்த ஊர்லேருந்தெல்லாம், ஃபாரின்லேருந்தெல்லாம், மலேசியா, சிங்கப்பூர், துபாய், எல்லா ஊர்லேருந்தும் தலைவருக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க விழாக்காக. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னா தலைவருக்காக வந்து இன்னைக்கும் வந்து அவருக்கு அவர் மேல இவ்வளோ உயிரா இருக்காங்களே அப்படின்னும் போது ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. நம்ம Chennai Tamil trending சேனல் வளர்ந்ததுக்கு முழுமையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புரட்சி தலைவர் mgr அவர்கள், ரெண்டாவது சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள். உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும். நம்ம சேனல் கூட எப்பயுமே வந்து புரட்சி தலைவர் இருக்கிறான்றது, துணை நிற்பார் அப்படின்றது எனக்கு தெரியும். நிறைய நம்ம சேனலை வந்து டாமினேட் பண்ணோம், நமக்கு எதிரியா வந்து, நம்ம யாருக்குமே எதிரி இல்லை, அவங்களாம் நம்மளை எதிரியா நினைச்சுக்கிறாங்க. நம்ம பாட்டில் நம்ம ரூட்ல போறோம், நம்ம பாட்டில் நம்ம வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனா தேவையில்லாம அவங்களா வந்து குறுக்க வந்து நம்மளை ஒரு எதிரியா ஃபீல் பண்ணி, எதுக்கு? தலைவருடைய பக்தர்கள் எல்லாருமே ஒற்றுமை. தலைவர் வந்து ஒரு கடல் போல, அவர் யார் வேணா நேசிக்கலாம், யார் வேணா அவர் உரிமை கொண்டாடலாம். நான் தான் பண்ணுவேன், நீ தான் பண்ணுவேன்லாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? இதுதான் புரட்சி தலைவர் அவர்கள். அதனால என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம பாட்டில் நம்ம வேலையை செஞ்சுட்டு போனா நம்ம முன்னேறிட்டே போகலாம். சரி, விஷயத்துக்கு வரேன். அதாவது வந்து நம்ம Chennai Tamil trending channel one lakh subscribe ஆயிடுச்சு இல்லையா? அதனால வந்து நமக்கு யூடியூப்ல இருந்து பிளே பட்டன் பிளே பட்டனை வந்து அனுப்பியிருக்காங்க யூடியூப் சேனல். அதாவது இந்த பிளே பட்டன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு அங்கீகாரம். அதாவது நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஒரு அங்கீகாரம், இது யூடியூப் சேனல் மூலமா கொடுக்குற ஒரு அங்கீகாரம். நம்மளுடைய சேனல் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு சேனல் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் மூலமா ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க நம்ம சேனலுக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை வந்து உங்க கூட தான் நான் ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா இது காரணமானவங்க நீங்க தானே. ஒன்லி ஒன்று புரட்சி தலைவர் mgr அவர்கள், ரெண்டாவது சப்ஸ்கிரைப் ஆகி நீங்கள் நீங்க வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நம்ம சேனல் ஆதரிக்கிறதுனால தான் வந்து இன்னைக்கு என் கையில வந்து யூடியூப் சேனல் கொடுத்த பிளே பட்டன் அது வந்து என் கையில இருக்கு. இந்த பிளே பட்டனை உங்க கண்ணு முன்னாடி தான் இதை நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் நான் உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்ச மாதிரி ஆகும் இல்லையா? அதனால இதை ஓப்பன் பண்ணிடலாமா?
கேமரா போட்டு கரெக்டாக ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக இந்த வாழ்த்து மாடல், அந்த வாழ்த்து மாடல் அதை வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி நமக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. நீல் மோகன் யூடியூப் சிஇஓ அவர் வந்து இந்த வாழ்த்து மாடல் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ நம்ம வந்து அந்த பிளே பட்டனை பிளே பட்டனை வந்து உங்க முன்னாடி நான் பார்க்க போறேன். நான் பார்த்துட்டேன், இப்பதான் பார்க்கறேன் நான். ஆனா உங்களுக்கு முன்னாடி காட்டணும் இல்லையா? பட்டனை வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான், புரட்சி தலைவர் பக்தராகிய நீங்கள் மட்டும்தான். உண்மையிலேயே வந்து தலைவரை தொட்டா வெற்றின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஜெயிச்சிட்டேன். தலைவரை தொட்ட நான் வந்து இந்த பிளே பட்டனை வாங்கிட்டேன். அதாவது வந்து தலைவரை வந்து அவர் பேரை சொன்னாலே என்ன வேணா நடக்கும். அவர் நமக்கு வந்து ஒரு வெளியில போகும்போது கூட அவர் அவர் நினைச்சிட்டு போனா ஒரு சக்சஸ் ஆகும்னுவாங்க. அது நிறைய பேர் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப என் கையில இருக்கு பாத்தீங்களா, உண்மை அதுதான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. Chennai Tamil trending C T T Raju அப்படின்னு போட்டு யூடியூப் மூலியமா எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த புரட்சி தலைவர் பக்தராகிய நீங்களும் சரி, சப்ஸ்கிரைப் ஆகிய நீங்களும் சரி, புரட்சி தலைவருக்கும் சரி நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து அடுத்த லெவலில் நம்ம போவோம். இது வந்து முதல் வெற்றி அப்படின்னே சொல்லுவோம். அடுத்த அடுத்த வெற்றி நமக்கு தொடர்ந்தே வந்துட்டு இருக்கோம். நம்மளை நினைச்சிட்டு இருக்க எதிரிங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்க இந்த எதிரிங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடி அவங்களுக்கு. ஏன்னா அவங்களால வந்து இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, வாங்க முடியாது. நம்மளை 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 எதிரியா நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரிலாம் வந்து பிளே பட்டன்லாம் வாங்க முடியாது. அதாவது வந்து நம்மளை எதிரியா நினைச்சிட்டு இன்னும் நம்ம கிட்ட போட்டி போடுறாங்க பாத்தீங்களா, அவங்க எதிரி நமக்கு கிடையாது, நம்மளை எதிரியா நினைக்கிறாங்க பாத்தீங்களா,
அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு சரியான அடின்னு தான் நினைக்கிறேன். மறுபடியும் வந்து நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் வரப்போகுது, நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.